வணக்கம் நேயர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெர்மனியின் மறக்கப்பட்ட இனப்படுகொலை தேசிய நினைவு தினத்தை நடத்திய நமீபியா. ரஷ்யாவிடமிருந்து எஸ் நானூறு ஆயுதங்களை வாங்க தீவிரம் காட்டும் இந்தியா. உக்ரைன் இரண்டாம் கட்ட அமைதி பேச்சுவார்த்தை இடம் மற்றும் திகதியை முன்மொழிந்த ரஷ்யா. மூன்றாம் உலகப் போர் வரும், ட்ரம்புக்கு முன்னாள் ரஷ்ய ஜனாதிபதி எச்சரிக்கை. இளவரசி டயானாவின் பண்ணை வீடு தீக்கிரை, தீ வைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகம். உக்ரைனில் புதிய நீண்ட தூர ஏவுகணையை உருவாக்க ஜெர்மனி நிதி உதவி. லிவர்பூல் கார் தாக்குதல், பதினைந்து அடி தூரம் இழுத்து செல்லப்பட்ட குழந்தையின் நிலை. பிரான்சில் இயல்பை விட வெப்பமான கோடை காலம். இனி விரிவான செய்திகள். ஜெர்மனியின் மறக்கப்பட்ட இனப்படுகொலை தேசிய நினைவு தினத்தை நடத்திய நமீபியா. ஜெர்மனியின் மறக்கப்பட்ட இனப்படுகொலை என்று அடிக்கடி குறிப்பிடப்படும் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக நமீபியா நேற்று புதன்கிழமை தேசிய நினைவு தினத்தை நடத்தியது. இந்த நிகழ்ச்சியில் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் பாதிக்கப்பட்ட ஹெரேரோ மற்றும் நாமா மக்களின் நினைவாக ஒரு நிமிட மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இரு சமூகங்களைச் சேர்ந்த பலர் வதை முகாம்களில் தள்ளப்பட்டனர். அங்கு அவர்கள் பட்டினியால் கொல்லப்பட்டனர். மேலும் அவர்களின் மண்டை ஓடுகள் அறிவியல் ஆராய்ச்சி என்று அழைக்கப்படுவதற்காக ஜெர்மனிக்கு கொண்டு செல்லப்பட்டன என்று நமீபியாவின் ஜனாதிபதி நெடும்போ நந்தி நதைவாவின் கூறினார். ஜெர்மன் துருப்புக்கள் எங்கள் நில மக்களுக்கு எதிராக ஒரு இனப்படுகொலையை செய்ததாக ஜெர்மன் அரசாங்கம் ஒப்புக்கொண்டதில் நாம் ஓரளவு ஆறுதலை காண வேண்டும் என்றார். பெர்லின் மன்னிப்பு கேட்டிருந்தாலும் இரண்டாயிரத்து பதிமூன்றில் ஜெர்மன் அரசாங்கத்துடன் தொடங்கிய பேச்சுவார்த்தைகளில் இழப்பீடுகள் குறித்து இன்னும் எந்த உடன்பாடும் இல்லை என்று அவர் கூறினார். ரஷ்யாவிடமிருந்து எஸ் நானூறு ஆயுதங்களை வாங்க தீவிரம் காட்டும் இந்தியா. ரஷ்யாவிடமிருந்து கூடுதலாக எஸ் நானூறு வான் பாதுகாப்பு அமைப்புகளை வாங்குவது குறித்து இரு நாடுகளிடையே பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக இந்தியாவுக்கான ரஷ்ய தூதர் டெனிஸ் அலிபோவ் தெரிவித்துள்ளார். டெனிஸ் அலிபோவ் மேலும் தெரிவிக்கையில், ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய பல்வேறு அறிக்கைகளின் அடிப்படையில் எஸ் நானூறு அமைப்பு மற்றும் கூட்டாக தயாரிக்கப்பட்ட பிரமோஸ் ஏவுகணைகளின் செயல்திறன் சிறப்பானது என்றே குறிப்பிட்டார். பாதுகாப்புத் துறையில் ரஷ்யாவுடன் இந்தியா நீண்டகால மற்றும் பரந்த அளவிலான ஒத்துழைப்பை கொண்டுள்ளது. இரு நாடுகளும் எஸ் நானூறு வள்ளங்கள், டி தொன்னூறு டாங்கிகள் மற்றும் எஸ் யு முப்பது எம் கே ஐ உரிமம் பெற்ற உற்பத்தி மிக் இருபத்தொன்பது மற்றும் கமோ ஹெலிகாப்டர்கள் வள்ளங்கள், ஐ என் எஸ் விக்ரமாதித்யா இந்தியாவில் ஏ கே இருநூற்று மூன்று ரைபிள்கள் உற்பத்தி மற்றும் பிரமோஸ் ஏவுகணைகள் உள்ளிட்ட பல இருதரப்பு திட்டங்களில் ஈடுபட்டுள்ளன. மேலும் இராணுவ தொழில்நுட்ப ஒத்துழைப்பு வாங்குபவர் விற்பனையாளர் கட்டமைப்பிலிருந்து கூட்டு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டை உள்ளடக்கிய ஒன்றாக உருவாக்கியுள்ளது என்பதை இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளன. உக்ரைன் இரண்டாம் கட்ட அமைதி பேச்சுவார்த்தை இடம் மற்றும் திகதியை முன்மொழிந்த ரஷ்யா. ரஷ்யா உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையை ஜூன் இரண்டாம் திகதி நடத்த ரஷ்யா முன்மொழிந்துள்ளது. இந்த பேச்சுவார்த்தைக்கான இடமாக துருக்கியின் ஸ்தான்புல் நகரை ரஷ்யா பரிந்துரைத்துள்ளது என ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் தெரிவித்துள்ளார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் பிரதிநிதிகளுக்கிடையேயான முந்தைய நேரடி பேச்சுவார்த்தைகள் ஸ்தான்புல்லில் நடந்தன. ரஷ்யாவின் இந்த புதிய முன்மொழிவுக்கு உக்ரைன் இதுவரை பகிரங்கமாக எந்த பதிலையும் தெரிவிக்கவில்லை. இந்த முன்மொழிவு குறித்து மேலும் விளக்கமளித்த ரஷ்யாவின் முக்கிய பேச்சுவார்த்தையாளர் விளாடிமிர் மெடின்ஸ்கி, சாத்தியமான தீர்வு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை பரிமாறிக்கொள்வதற்காக விரைவில் பேச்சுவார்த்தை நடத்த ரஷ்யா ஒரு திகதியையும் இடத்தையும் முன்வைத்துள்ளதாக கூறினார். மூன்றாம் உலகப் போர் வரும், ட்ரம்புக்கு முன்னாள் ரஷ்ய ஜனாதிபதி எச்சரிக்கை. புட்டினை கண்டிக்க ட்ரம்புக்கு முன்னாள் ரஷ்ய ஜனாதிபதி மூன்றாம் உலகப் போர் எச்சரிக்கையை விடுத்துள்ளார். புட்டினை கண்டித்த ட்ரம்புக்கு முன்னாள் ரஷ்ய ஜனாதிபதி மூன்றாம் உலகப் போர் தொடர்பான எச்சரிக்கையை விடுத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை தீயுடன் விளையாடுகிறார் என கண்டித்ததை தொடர்ந்து ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதி மெட்வடேவ் எச்சரிக்கையுடன் பதிலளித்துள்ளார். புட்டின் தீயுடன் விளையாடுகிறார், ரஷ்யாவுக்கு மிகவும் மோசமான விடயங்கள் நடக்கலாம் என்ற ட்ரம்பின் பேச்சுக்கு பதிலடியாக ஒரே ஒரு மிக மோசமான விடயம் எனக்கு தெரியும், அது மூன்றாவது உலகப் போர், ட்ரம்ப் அதை புரிந்து கொண்டிருப்பார் என நம்புகிறேன் என்று மெட்வடேவ் தனது எக்ஸ் கணக்கில் எழுதியுள்ளார். ட்ரம்ப் சமீபத்தில் ரஷ்யாவின் தரைவழி மற்றும் ட்ரோன் தாக்குதல்களில் பதிமூன்று பேர் பலியாகியதை தொடர்ந்து மொஸ்கோ மீது புதிய தடைகள் விதிப்பதை நிச்சயமாக பரிசீலிப்பதாக கூறியுள்ளார். இளவரசி டயானாவின் பண்ணை வீடு தீக்கிரை, தீ வைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகம். இளவரசி டயானாவின் குழந்தை பருவ இல்லம் தீ வைக்கப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இளவரசி டயானாவின் முன்னாள் குடும்ப எஸ்டேட் வளாகத்தில் அமைந்துள்ள ஒரு பண்ணை வீடு தீ விபத்தில் முற்றிலும் அழிந்துள்ளது. இது தீ வைக்கப்பட்டிருக்கலாம் என டயானாவின் சகோதரர் எல் ஸ்பென்சர் சந்தேகம் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து எல் ஸ்பென்சர் தனது சமூக வலைதள பக்கங்களில் தீப்பிடித்து எரிந்த கட்டிடத்தின் படங்களையும் மறுநாள் காலையில் அதன் எரிந்த சிதிலங்களின் படங்களையும் பகிர்ந்துள்ளார். தீயணைப்பு வீரர்களின் அயராத முயற்சிகளுக்கு அவர் தனது நன்றியை கூறினார். யாராவது இதை ஒரு வேடிக்கையான செயலாக கருதுவது மிகவும் வருத்தமாக இருக்கிறது எனவும் அவர் மன வருத்தம் தெரிவித்தார்.
உக்ரைனில் புதிய நீண்ட தூர ஏவுகணையை உருவாக்க ஜெர்மனி நிதி உதவி. ஜெர்மனி உக்ரைனில் நெடுந்தூர குரூயிஸ் ஏவுகணைகளை உருவாக்கவும் அவற்றை பெருமளவில் உற்பத்தி செய்யவும் நிதி உதவியை வழங்க திட்டமிட்டுள்ளது. இந்த ஏவுகணைகள் இரண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் வரை பாயக்கூடியவை என தெரிகிறது. இந்த திட்டம் குறித்து ஜெர்மனியின் தலைநகர் பெர்லினில் உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி மற்றும் ஜெர்மன் தலைமை செயலகம் செய்த சந்திப்பின் போது அறிவிக்கப்பட்டது. இதில் உக்ரைனுக்கான புதிய ராணுவ உதவி திட்டங்கள் மற்றும் தொழில்நுட்ப ஆதாரங்கள் பற்றியும் விவாதிக்கப்பட்டது. ஏவுகணையின் வகைகள் மற்றும் அதன் கூறுகள் குறித்து தெளிவாக எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. இருப்பினும் உக்ரைனில் தயாரிக்கப்படும் ஏவுகணையின் நீளமான பதிப்பாக இது இருக்கலாம் என கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஏப்ரலிலிருந்து நெப்டியூன் ஏவுகணையை நிலத்திலிருந்து ஏவக்கூடியதாக மாற்றும் முயற்சிகள் நடைபெறுகின்றன. அப்போது உக்ரைன் பாதுகாப்பு அமைச்சகம் நில அடிப்படையிலான இலக்குகளை தாக்குவதற்காக நெப்டியூன் ஏவுகணையின் வடிவமைப்பில் மாற்றங்கள் செய்யப்பட்டு வருகின்றன என தெரிவித்தது. லிவர்பூல் கார் தாக்குதல், பதினைந்து அடி தூரம் இழுத்து செல்லப்பட்ட குழந்தையின் நிலை. லிவர்பூல் எப்சி பிரீமியர் லீக் கோப்பை வெற்றியை கொண்டாட ரசிகர்கள் நடத்திய அணிவகுப்பின் போது வேகமாக வந்த காரொன்று மக்கள் கூட்டத்தின் மீது வேண்டுமென்றே மோதியது. திங்கட்கிழமை இங்கிலாந்தின் லிவர்பூலில் உள்ள வாட்டர் தெரு எனும் தெருவில் நிகழ்ந்த இந்த தாக்குதலில் குழந்தைகள் உட்பட ஐம்பதிற்கும் மேலானோர் காயமடைந்தனர். அவர்கள் பல்வேறு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். டேனியலின் மனைவி தங்கள் குழந்தையை ஒரு தள்ளுவண்டியில் வைத்து தள்ளி சென்று கொண்டிருக்கிறார். அதிர்ச்சி அளிக்கும் விதமாக கூட்டத்தில் கார் மோதிய போது டேனியலின் குழந்தை இருந்த தள்ளுவண்டி சுமார் பதினைந்து அடி தூரத்துக்கு இழுத்து செல்லப்பட்டுள்ளது. டேனியலின் மனைவியோ காருக்கு அடியில் சிக்கிக் கொண்டிருக்கிறார். பிரான்சில் இயல்பை விட வெப்பமான கோடைக்காலம். இந்த ஆண்டு கோடை இயல்பை விட அதிக வெப்பம் கொண்டதாக இருக்கக்கூடும் என பிரான்ஸ் வானிலை ஆய்வு நிலையம் தெரிவித்துள்ளது. இது காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் போக்குகளுடன் தொடர்புடையதாக கூறப்படுகிறது. இந்த வாய்ப்பு நாட்டின் அளவில் ஐம்பது வீதம் என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. கோர்சிகாவில் இந்த வாய்ப்பு அறுபது வீதமாக உள்ளது. ஆனால் இது வெறும் ஒரு சராசரி கணிப்பே. சில நாட்களில் குளிர்ச்சியான வானிலையும் ஏற்படலாம். மழை தொடர்பாக எந்த ஒரு நிலையும் மேலோங்கியதாக இல்லை. இத்தகைய பருவநிலை முன்னறிவிப்புகள் தற்போதைய காலத்தில் குறைவான நம்பகத்தன்மையுடன் உள்ளன. கடந்த ஆண்டுகளில் இருந்ததை விட இப்போது இந்த கணிப்புகள் குறைவாக உறுதிப்படுத்தப்படுகின்றன.